ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து 11th standard and 12th standard old சிறப்பு தமிழ் புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து போட சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இது வந்து ஓல்டு சிறப்பு தமிழ் புக்கு வந்து குரூப் 4 படிக்கிறவங்க ஓல்டு சிறப்பு தமிழ் வந்து படிக்கணுமா இல்லை படிக்க வேண்டியது இல்லையா? அதே மாதிரி குரூப் 2 குரூப் 2A படிக்கிறவங்க எதை படிக்கணும் எதை படிக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இல்லை புரிதல் இல்லாமல் நீங்கள் வந்து எல்லாத்தையும் படிச்சிங்கன்னா டைம் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் போட்டுட்டு பாருங்கள். நான் இப்போ வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாருக்கும் வந்து எப்படி சிலபஸ் இருக்குது, அவங்க எப்படி கேட்டிருந்தாங்க, எதை கேட்டிருந்தாங்க, எதை பேஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து குரூப் 2A main எக்ஸாமுக்கான syllabus. Group 2A main எக்ஸாமுக்கான syllabus வந்து தமிழுக்கு வந்து 60 கேள்விகள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து நம்ம ஏற்கனவே ஓல்டு சிலபஸ் இருந்துச்சு இல்லையா, நமக்கு அந்த குரூப் 4க்கும் குரூப் 2க்கு ப்ரிலிம்ஸுக்கும் ஏற்கனவே ஓல்டு சிலபஸ் இருந்துச்சு இல்லையா, அந்த ஓல்டு சிலபஸை தான் மெயின் எக்ஸாமுக்கு அந்த இலக்கணத்தினுடைய ஓல்டு சிலபஸை அப்படியே மெயின் எக்ஸாமுக்கு வச்சுருக்காங்க. ஓகேவா? அதை வந்து நீங்கள் சிலபஸை முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். குரூப் 2Aவுக்கு என்ன சிலபஸ்ஸு, குரூப் 2 ப்ரிலிம்ஸுக்கு என்ன சிலபஸ்ஸு, குரூப் 4க்கு வந்து என்ன சிலபஸுங்கிறத முதல்ல வந்து நீங்கள் பார்க்கணும், அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுக்கு நீங்கள் எதை படிக்கணுங்கிறது புரியும். ஓகேவா? இது மெயின் எக்ஸாமுக்கான சிலபஸ். இந்த main exam group 2A main எக்ஸாமுக்கான சிலபஸில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இலக்கண குறிப்பறிதல், இது ஒரு சிலபஸாக இருக்குது பாடத்தில். ஓகேவா? நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இலக்கண குறிப்பறிதல் இருக்குது. இது வந்து ஓல்டு சிலபஸ் தான் வந்து குரூப் 2A main எக்ஸாமுக்கு திரும்பியும் காமிக்கிறேன். நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த பொருத்துதல், தொடரும் தொடர்பு அறிதல், பிரித்தெழுதல், எதிர்ச்சொல், பொருந்தாச்சொல், பிழை திருத்தம் எல்லாம் வந்து அந்த ஓல்டு சிலபஸை அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க பழமொழிகள். ஓகேவா? இது வந்து குரூப் 2A main எக்ஸாமுக்கு உள்ள சிலபஸ். அதில் மெயினாக இலக்கண குறிப்பறிதல் பார்த்துக்கிடுங்க. அடுத்தது வந்து நான் வந்து குரூப் 4க்கு உள்ள சிலபஸை காட்டுறேன். அடுத்தது வந்து group 4 and group 2 2A prelims, இதுக்கு வந்து சேம் சிலபஸ் தான். இதுக்கு பாருங்கள் இலக்கணம், இதில் வந்து பிரித்தெழுதுதல், சேர்த்து எழுதுதல். இதில் பார்த்தீங்க இந்த சிலபஸ் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த சிலபஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ப்ராக்டிக்கலாக நீங்கள் செய்கிறது மாதிரி தான் இருக்கும். எதுவுமே வந்து இலக்கணத்தை தியரிட்டிக்கலாக வந்து எதுவும் வந்து படித்து பண்ணுறது மாதிரி இருக்குது. ஆனால் தியரி புரிஞ்சால் தான் இந்த ப்ராக்டிக்கல் செய்ய முடியும். ஆனால் தியரிட்டிக்கலாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து இங்கே வர்ற மாதிரி இருக்காது. பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? பயிற்சி வினாக்களாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இலக்கண குறிப்பறிதல் அப்படிங்கிறது மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு பயிற்சி வினாக்கள் மாதிரி தான் எல்லாமே இருக்கும். புரியுதா? இப்போ வந்து இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா குரூப் 4க்கும் குரூப் 2A main எக்ஸாமுக்கும் உள்ள சிலபஸை ஃபஸ்ட்டு வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இதில் வந்து ஒரு புரிதல் இருந்திருக்கும். ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து அதில் வந்து நீங்கள் இலக்கண குறிப்பும் படிக்கிற மாதிரி இருக்கும், தியரி கொஸ்டின்ஸும் படிக்கிறது மாதிரி இருக்கும், எல்லாமே இடம்பெற்றிருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக புக் பேக்கில் உள்ள இலக்கண பயிற்சி வினாக்களை வந்து ப்ராக்டிஸ் பண்ணாவே போதுமானது அப்படிங்கிற மாதிரி தான் குரூப் 4லேயும் சரி, குரூப் 2 2A ப்ரிலிம்ஸ்லேயும் இருக்கும். ஓகே, இது இவ்வளோ தூரம் நான் ஏன் விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் வந்து வெறுப்பாகலாம். அதுக்கான காரணங்கள் இருக்குது. ஓகேவா? ஓகே, அடுத்தது இப்போ சிலபஸ் வந்து ஒரு புரிதல் கிடச்சிருச்சு. இதில் குரூப் 4ல் இலக்கண குறிப்பறிதல் கிடையாது. ஓகேவா? இப்போ நம்ம வந்து சிலபஸை வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம குரூப் 2A main எக்ஸாமில் கேட்ட கேள்விகளை பார்க்கலாம். மெயின் எக்ஸாமில் கேட்ட கேள்விகள் என்ன? ஃபஸ்ட்டு வந்து இலக்கண குறிப்பு கேட்டிருந்தாங்க. அது வந்து அட்வான்ஸ்டு தமிழ்லேருந்து தான் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து ஆகுபெயர் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பழமொழி 400 வந்து பழமொழி 400 பாடல் வரியை கொடுத்து அதுக்கான பழமொழி என்ன அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. இதுவும் வந்து அட்வான்ஸ்டு தமிழ்லேருந்து கேட்டிருந்தாங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நமக்கு இந்த இருக்கு இல்லையா, இது வந்து 12th ஸ்டாண்டர்டில் உள்ளது. தந்தீமை 12th standard old advanced Tamil. தந்தீமை இல்லாதவர் நட்டவர் தீமையும் எந்தீமை என்றே உணர்வதாம் என்பது பழமொழி 400 அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரியை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கான பழமொழி என்னங்கிறத கொடுக்கல. அதுக்கான பழமொழி தான் நம்ம பார்த்துருப்போம், ஒருவர் பொறை இருவர் நட்பு. ஓகேவா? இது வந்து குரூப் 2A main எக்ஸாமில் கேட்டது. இது 12th standard. 11th standard advanced Tamil, அதாவது இலக்கண பயிற்சி மொழித்திறன் பயிற்சின்னு சொல்லிட்டு கடைசி பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. கடைசி பக்கத்தில் வந்து அந்த தனிமரம் காடாதலில் பாம்பரியும் பாம்பின் கால், இந்த இரண்டு பழமொழிகளும் வந்து கடைசி பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கான பழமொழி 400 பாடல் வரிகள் இங்கே கொடுக்கப்படவில்லை. ஓகேவா? இப்போ நமக்கு என்னென்ன கொஸ்டின் வந்து இப்போ அட்வான்ஸ்டு தமிழ்லேருந்து கேட்டிருக்காங்க, இலக்கண குறிப்பறிதல் கேட்டிருக்காங்க. இப்போ இது பழமொழி 400 பாடல் வரி கொடுத்து பழமொழி என்னென்னு கேட்டிருக்காங்க. உடனே நீங்கள் எல்லோரும் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து 12th standard 11th standard old சிறப்பு தமிழில் உள்ள புக் பேக்கில் உள்ள அனைத்தையும் போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அனைத்தையும் எல்லாருமே படிக்கணுமா அப்படின்னா எல்லாரும் படிக்க வேண்டியது கிடையாது. எல்லாரும் எல்லாத்தையும் படிக்க வேண்டியது கிடையாது. யாரெல்லாம் எதெல்லாம் படிக்கணும்? குரூப் 4க்கு படிக்கிறவங்க எதை படிக்கணும், குரூப் 2 2A prelims படிக்கிறவங்க எதை படிக்கணும், குரூப் 4 படிக்கிறவங்க எதை படிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
இப்போ இதிலே பாருங்கள், இந்த பழமொழிக்கு கீழே என்ன சொல்லியிருக்காங்க, 1 முதல் 27 வரையிலான பழமொழிகள் பழமொழி 400 என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டதாகும். இவற்றுள் 1 முதல் 16 வரையிலான பழமொழிகள் இன்றைய வழக்கிலும் உள்ளன. இவற்றை பயன்படுத்தி அரிய கருத்துக்களை பழமொழி 400 விளக்கியுள்ளது. 27 இருக்குது, ஆனால் 16 தான் வந்து இன்றைய வழக்கில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த 16க்குள்ளே உள்ள பழமொழிகளை வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது வந்து பழமொழி 400 விளக்குகிறது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குரூப் 4 படிக்கிறவங்க வந்து ஏன் வந்து இலக்கண குறிப்பெல்லாம் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கணும்? ஓகேவா? இலக்கண குறிப்புன்னு வந்து அங்கே எதுவுமே நமக்கு சிலபஸில் கிடையாது. மெயின் எக்ஸாமில் இலக்கண குறிப்பறிதல்னு சிலபஸில் இருந்துச்சு. அப்போ நீங்கள் ஆகுபெயருக்கு பின்னாடி அந்த 11th standard advanced தமிழில் அந்த இலக்கணத்துக்கு பின்னாடி புக் பேக்கில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே போய் பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஓகேவா? எடுத்து பாருங்கள். நான் வந்து குரூப்பில் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். telegram link இல் வந்து குரூப்பில் 11th standard advanced தமிழும் 12th standard advanced தமிழும் புக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் புக் பேக் கொஸ்டின்ஸை வந்து அந்த ஆகுபெயருக்கு பின்னாடி உள்ள புக் பேக் கொஸ்டின் ஒரு 62 கொஸ்டினை நம்ம கொடுத்துருக்காங்க. அந்த 62 கொஸ்டின்ஸையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக இலக்கண குறிப்பு ரிலேட்டடாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து குரூப் 4 படிக்கிறவங்களும் 2 and 2A ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கிறவங்களுக்கும் அது தேவையானா என்னை கேட்டாக்கா மற்றதை படிச்சுட்டு உங்களுக்கு டைம் எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை போய் படிக்கலாம். எனக்கு இந்த சிலபஸ் படி அது தேவையில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி குரூப் 2A main exam படிக்கிறவங்களுக்கு அது தேவை தான். குரூப் 2A prelims நான் பாஸ் பண்ணிட்டேன், மெயின் எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆகுபெயருக்கு புக் பேக்கில் உள்ளது எல்லாம் வந்து தேவை தான். அந்த இலக்கணமும் எல்லாம் தேவை தான். ஓகேவா? குரூப் 4 படிக்கிறவங்க புக் பேக்கில் உள்ள லாஸ்ட் பக்கத்தில் மொழித்திறன் பயிற்சி, மொழி வளக்கூறுகள் அப்படின்ட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உவமை தொடர்கள் அப்படின்னு இருக்கும். இது வந்து குரூப் 4 and 2 2A prelims படிக்கிறவங்க, மெயின் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க எல்லாருமே இதையும் படிச்சுக்கலாம். அடுத்தது வந்து பழமொழிகள் இருக்கும். இதில் வந்து என்ன பண்ணுங்க, 4 படிக்கிறவங்களும் 2A ப்ரிலிம்ஸுக்கு படிக்கிறவங்களும் இந்த 27 பழமொழிகளுக்கான பழமொழி 400 பாடல் வரிகளை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. இந்த குரூப் 4உம் 2A prelims படிக்கிறவங்களும் இந்த 27 பழமொழிகளுக்கான பழமொழி 400 பாடல் வரிகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. குரூப் 2A main எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா, அதாவது பழமொழி 400ல் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக திருக்குறளில் எப்படி அதிகாரங்கள் இருக்கோ அதே மாதிரி பழமொழி 400ல் 34 அதிகாரங்கள் உள்ளது. அந்த 34 அதிகாரத்தில் குறிப்பிட்டு ஒரு 16 அதிகாரங்கள் நீங்கள் படித்தா போதும். அது எந்த 16 அதிகாரங்கையில் நீங்கள் குரூப் 2A main exam எழுதும்போது அது எந்த 16 அதிகாரங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா அதெல்லாம் வந்து நான் நோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதனால் இப்போ வந்து 2 2A ப்ரிலிம்ஸுக்கும் 4 படிக்கிறவங்க இந்த 27 பாடல்களுக்கான பழமொழி 400 பாடல் வரி தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்தது அதே மாதிரி மரபு தொடர்கள் இதுக்கான பொருள், மரபு தொடர்கள் இதுக்கான பொருள். அதே மாதிரி வந்து 12th ஸ்டாண்டர்ட்லையும் புக் பேக்கில் என்ன இருக்குது அப்படின்னா உவமை தொடர்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பொருள் தெரிஞ்சுக்கிடணும். அதே மாதிரி மரபு தொடர்கள்னு இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து பொருள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பழமொழிகள் இருக்குது, அதுக்கும் வந்து நீங்கள் பொருள் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அப்போ குரூப் 4 2 2A prelims படிக்கிறவங்க, நான் இப்போ காமிச்சேன் இல்லையா, இந்த உவமை தொடர், மரபு தொடர், பழமொழி 400, 27 பாடல்களுக்கான பழமொழிகளுக்கான பழமொழி 400 பாடல் வரி, இந்த உவமை தொடர் இதுக்கான மீனிங்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். குரூப் 2 2A மெயின்ஸுக்கு படிக்கிறவங்க வேணும்னா பழமொழி 400 வந்து 16 அதிகாரங்கள் நான் சொல்கிறேன். அந்த 16 அதிகாரங்களை நீங்கள் ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. அது போக குரூப் 4 2 2A prelims படிக்கிறவங்க இந்த உரைநடை பகுதியில் புக் பேக்கில் ஒரு சிலது, அதாவது எல்லாம் கிடையாது, ஒரு சிலது. இப்போ சாம்பிளுக்கு இது கூட நான் வந்து ஒரு ஷார்ட் போட்டிருப்பேன். கீழுள்ளவற்றுள் எது தூய தமிழ் சொல்லாட்சியை கொண்டுள்ளது? அதாவது பிறமொழி சொல்லை நீக்குகங்கிறது நம்மளுக்கு ஒன்று கான்செப்டில் இருக்கா, அதை தான் இவங்க வந்து தூய தமிழ் சொல்லாட்சின்னு கேட்குறாங்க. அது மாதிரி வந்து பிறமொழி சொல்லை நீக்குக அப்படிங்கிற மாதிரி கூட கேட்கலாம். இது மாதிரி கான்செப்ட். அது மாதிரி தவறான சொல்லாட்சி பெற்றுள்ள வாக்கியம், இது மாதிரி அது ரேராக செலக்ட் பண்ணோம்னா கொஞ்சம் அது கம்மியான கொஸ்டின்ஸ் தான் வரும். இது ஒரே வீடியோவில் ரேராக இந்த மாதிரி பிறமொழி சொல்லற்ற தொடர் ஒரு சிலது அங்கங்கே இருக்குது. அதை மட்டும் ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கிறவங்களும் குரூப் 4 படிக்கிறவங்களும் அதை மட்டும் படித்தால் போதுமானது. இந்த இலக்கண புக் பேக் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு தேவையில்லை, அவங்க குரூப் 2A main எக்ஸாமுக்கு தான் தேவையாக இருக்கும். இதுதான் என்னுடைய ஒப்பீனியன். இல்லை எங்களுக்கு எல்லாமே வேணும், நாங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டு போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் சொல்கிற ஐடியா படி நீங்கள் சொல்கிற ஐடியா படியே வீடியோ போடுங்கன்னு அதையும் வந்து என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புக்கு ஃபுல்லாக வேணுமாங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இந்த மாதிரி சிலபஸில் என்ன இருக்கோ அது மட்டும் வேணும்னாலும் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.